சீமான் தனக்கு தகுந்த ஒரு நேரத்தை அவர் தேர்ந்தெடுத்துக்கிறார். இப்போ அவருக்கு இந்த மாதிரி பேச வேண்டிய நெருக்கடி என்னன்னு நமக்கு தெரியல.
அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும் தானே?
வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். வெள்ளைக்காரனு வெள்ளையாக இருந்த வெள்ளைக்காரனுக்கு பதிலாக வெள்ளையாக இருந்த பிராமணன் கையில் இந்தியாவை ஒப்படைக்கப்பட்டது. அதுதான் சுதந்திரம். சுதந்திரன்றது வந்து தந்திரம். அது அவன் வந்து கன்னட தெலுங்குன்னு தானே, அது நாயுடுன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லாது. கன்னட வெங்காய ராமசாமி நாயுடு அப்படின்னு சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப சமீபத்துல சீமான் வந்து அஹ், பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமசாமி பத்தி பேசி அது ரொம்ப சர்ச்சைக்குள்ளாக ஆயிருக்குங்க ஐயா.
ம் ம்
இதை நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
சீமான் பேசியிருக்காரு. ஆனால் சீமான் நிலையான பேச்சு கொண்டவர் இல்லை, அவர் மாத்தியும் பேசுவார். ஆனால் அவர் பேசியிருக்கிறது வந்து காலத்துக்கு தேவையானது தான். இதோடு இந்த வெங்காய ராமசாமியுடைய பிம்பம் உடைஞ்சா அது நமக்கு நல்லது தான்.
ஐயா, இப்ப அவருடைய பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாங்க ஐயா. இப்ப அவர் வந்து முதல்ல யாருங்க ஐயா?
ம்
அவர் எங்க இருந்து ஐயா வந்தார்?
அவர் ஒரு தெலுங்கர், பலிஜா நாயுடு. கர்நாடகத்தில் வாழ்ந்திருக்கிறார் கொஞ்ச நாள்.
ம்.
அதனால் அவர் கன்னட தெலுங்கர் அப்படின்னு அறியப்படுறாரு.
ம்.
அங்கேருந்து தான் அவர் ஈரோட்டுக்கு அவங்க வர்றாங்க, இடம்பெயர்ந்து வர்றாங்க.
ம்.
அவங்க அப்பா மஞ்சள் மண்டி வெங்காய மண்டிலாம் வச்சுருந்தது அறிகிறோம். அவங்க ஒரு வணிக பலிஜா நாயுடு, அது வணிக நாயுடுன்னு பேர் அவங்களுக்கு, வணிகம் செய்கிற நாயுடுக்கள் அவர் தான் அவருடைய பூர்வீகம்.
ம். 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 ஸோ இப்போ இவர் வந்து ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், அப்பனா ஐயா இவரை வந்து நமக்கு வந்து தந்தை பெரியார், தமிழின தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், தெலுங்கர் தான்.
இது எப்படிங்க ஐயா?
இது ரொம்ப ஒரு இதெல்லாம் திராவிடர்கள் கட்டிய இது. நாம ஒன்றும் தந்தை பெரியார்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படி த தமிழனுக்கு தந்தை ஒரு தமிழனாக தான் இருக்க முடியுமோ ஒழிய, இல்லாட்டி போனால் இது ஒரு இது ரொம்ப ஒரு கேலி கூத்தானது. அது தந்தைன்னு சொல்கிறதுனா அதுக்கு என்ன அர்த்தம், உள்ள அர்த்தத்தை தான் நீ யோசிச்சு பாருங்க. தமிழனுக்கு தந்தை இன்னொரு மொழிக்காரனா? இத்தனைக்கும் நம்மளை வந்து படையெடுத்து வந்து ஆட்சி பண்ண தெலுங்கை வந்து நமக்கு தந்தை ஆயிடுவானா அவன்? அவங்களுடைய எச்சங்கள் தானே இவங்கெல்லாம். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து ஏமாந்துக்கிட்டது நமக்கு அதில் பூ சுற்றிட்டே இருந்துட்டானுங்க இந்த திராவிட பயலுவ. அவன் யார் நமக்கு தந்தைன்னு சொல்கிறதுல அசிங்கமாக இல்லை, வெக்கம். அவன் வந்து ஒரு பெரிய மனுஷன்றதே ஒரு பொய். அதாவது நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது வெங்காயத்தை விட்டு பெண்ணியம் பேச வைக்கிறது, வெங்காயம் யாருன்றது நமக்கு முன்னாலே தெரியும். சீதையின் மைந்தன் சொல்லியிருக்காரு, அவர் வந்து விபச்சார விடுதி நடத்தினார் அப்படின்னு, தன்னுடைய இளம் பிராயத்திலே அதை நடத்தியிருக்கிறாருன்னு. அதை வந்து அந்த பெரியார் திரைப்படத்துலேயும் அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க எடுத்த படம் தானே, திராவிடர் கழகம் எடுத்த படம் தான் அது. அந்த படத்தில் அவர் விபச்சார விடுதி நடத்தினார் என்பதற்கு நாம் உணரக்கூடிய அளவில் அதில் செய்திகள் வச்சுருந்தாங்க வச்சுங்களா. அங்கே போய் கணக்கு பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தார். அந்த படத்தின்படி பார்த்தீங்கன்னா, என்னங்க நீங்கள் சந்தோஷமாக இருக்க வந்துட்டு நீங்கள் கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இவர் உடனே அதுக்கு வந்து என்ன அவங்க தொழில் நஷ்டத்தில் விடும் போல் இருக்குன்னு சொல்கிற மாதிரியான அந்த ஒரு காட்சியை அவங்களே சேம் சைட் கோல் போட்டுக்கிட்டு அவங்களே வச்சுருந்தாங்க. அப்போ கணக்கு பார்க்குறேன்னா என்ன அர்த்தங்க அது? அவர் வியாபாரம் பண்ணன்னு அர்த்தம். கல்லாவில் உட்காந்துக்கிட்டு கணக்கு பார்த்தானே இல்லையா அந்த படத்தின்படி கூட. அப்ப விபச்சார தொழிலை அவர் நடத்தினார் என்பதை மறைமுகமாக அவர்களே ஒப்புக்கொண்டு வைத்த காட்சி தான் பெரியார் என்ற திரைப்படத்திலே அவங்க வச்ச அந்த காட்சி. சரிங்களா?
இந்த விபச்சார விடுதி நடத்தின விஷயம் வந்து எதுவுமே வந்து யாருக்குமே தெரியாத மாதிரி என்னமோ வந்து சீமான் வந்து இப்போ வந்து இதை பத்தி பேசுறாருங்க ஐயா. ஏன் இவ்வளவு நாள் வந்து சீமானுக்கு இதை பத்தி தெரியாதா?
ம் ஆமா. இப்ப அது சீதையின் மைந்தன் பேசினப்பெல்லாம் அவர் வந்து வந்து பேசியிருக்கலாம். ஆச்சா, சீமான் தனக்கு தகுந்த ஒரு நேரத்தை அவர் தேர்ந்தெடுத்துக்கிறார். எதை எதை எப்போ செய்யணும்னு அவருக்கு ஏதோ ஒரு இது இருக்கும் போல தெரியுது. இப்போ அவருக்கு இந்த மாதிரி பேச வேண்டிய நெருக்கடி என்னன்னு நமக்கு தெரியல.
அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும் தானே.
வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். இப்போ இந்த இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் சில சமயத்தில் வேறு ஒரு செய்திகளை மறைக்கிறதுக்கு, திசை திருப்புறதுக்கு பேசுகிறாங்க. பல குணங்களை இதை நம்ம பார்க்கலாம். அப்போ அவரை பேச சொல்லியிருக்கிறாங்க, அவர் பேசுகிறார், அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ நாட்களாக வந்து எம்ஜிஆருக்குமே ஒரு விழா எடுப்பார். முன்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துகளில் எம்ஜிஆருக்கும் விழா எடுப்பார், வெங்காயத்துக்கும் விழா எடுப்பார். இது ரெண்டுமே எனக்கெல்லாம் ஒவ்வாது. யாருக்கு யார் எங்கே வந்து விழா எடுக்கிறது, எம்ஜிஆர் யார், அவங்க எங்கே இங்கே வந்து இங்கே விழா எடுக்கிறீங்கன்னு பார்த்துக்கணும். அந்த மாதிரி அப்படி வந்தவர் தான் சீமான். இப்போ என்னமோ அவருக்கு ஒரு நெருக்கடி.
இந்த வீடியோ பாருங்கய்யா, இதுல வந்து சீமான் வந்து பெரியார் பத்தி அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு.
ம் ம் ம்.
தந்தி தொலைக்காட்சியின் தலைமை செய்தி ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டேயின் கேள்விக்கு சீமான் அளித்த பதில் இதோ உங்கள் பார்வைக்கு.
தமிழர் என்று நீங்கள் யாரை வரையறைப்படுத்துவீர்கள்? தமிழ் பேசுபவர்களா, தமிழ்நாட்டில் இருப்பவர்களா?
தமிழை தாய்மொழியாக கொண்டு ஒரே ஒரு மொழி தான் பேசுகிறவங்க இருக்காங்க, வீட்லேயும் வெளியிலையும் எல்லா இடங்கள்லையும். இவர்கள் தமிழர்கள். ஆனால் நீண்ட காலமாக இந்த மண்ணில் வந்து மண்ணும் பொண்ணும் எடுத்து மறைந்து வாழ்கிறாங்க பாருங்கள். இப்போ அவங்களையும் தமிழராக தான் நாம் தமிழர் கட்சியே இருக்குது. இப்போ நீங்கள் யார் மற்றவர்கள் பார்வைக்கு நான் வரலை. கால்டுவெல் போப்பை தமிழராக பார்க்குது, ஜியு போப்பை தமிழராக பார்க்குது, ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவரை தமிழராக பார்க்குது. அப்படித்தான் இது பார்க்குது.
பெரியாரை தமிழரா பார்க்குறீங்களா?
பெரியாரை தமிழராக பார்க்குது. பெரியாரை வந்து தமிழை மட்டும்தான் தந்தையாக ஏற்றுக்கிட்டான், கன்னடராக ஏற்றுக்கிட்டான், தெலுங்கராக ஏற்றுக்கிட்டான், மலையாளியத்தை.
இல்லை, நீங்கள் பெரியார்,
பெரியாரை வந்து தமிழர் தானே தந்தை. பெரியாரை எமது பெருமைக்குரிய வழிகாட்டின்னு தான் நம்ம ஏற்கிறோம்.
ஆனால் அவருடைய தலைவரை ஏற்க மாட்டேன்னு சொல்றது வைசீமான்.
தலைவராக தலைவராக ஏற்கிறதுங்கிறது உங்களுக்கு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, ஏன் நான் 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 இன்னும் சரியாக கேட்டுறேன் நான் இன்னும் சரியாக கேட்டுறேன் யா நான் இன்னும் சரியாக கேட்டுறேன்.
தலைவர் தலைவர் என்பது இங்கே பாருங்க தம்பி, தலை இங்கே பாருங்க த
யார் தமிழன் என்பதில் நீங்கள் சொல்றீங்க, இங்கே இருக்கக்கூடியவர்கள் தமிழை வெளியிலும் உள்ளேயும் தமிழ் பேசுபவன் தமிழன், இங்கே பிறந்து வளர்ந்தவன் தமிழன் ஒன்று. இரண்டாவது, மாற்றுமொழிக்காரனாக இருந்தாலும் கூட இங்கே பிறந்து வளர்ந்து இங்கே மண்ணோடு மண்ணாக பொண்ணு மண்ணுமாக இருப்பவன் தமிழன், ஏற்றுக்கிறீங்க.
அவரை அவங்கள வந்து இங்கே பாருங்க, அவங்கள வந்து எமது மண்ணின் மக்களாக நாங்கள் ஏற்கிறோம். நாம் தமிழர் கட்சி என்ன தத்துவத்தின் அடிப்படையில் கட்டப்படுதுன்னா, எமது மொழியையும் இனத்தையும் எம் மண்ணையும் எம் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கும் எழுச்சிமிக்க இளைஞர்களின் பாசறை, அப்படிதான் அது கட்டமைக்கப்படுது. அப்போ இதில் இங்கே வந்து வாழ்கிற எல்லா மக்களையும் எங்கள் உயிருக்கு மேலான எமது உறவுகளாக நாங்கள் நேசி தான் இருக்கிறோம். ஆனால் தலைவன் என்பவன் நீங்கள் பார்க்குறீங்க, தகப்பனையும் தலைவனையும் ஒரு இனம் வந்து கடன் வாங்க முடியாது. தகப்பன் என்னை பெத்தவனாக இருக்கணும், தலைவன் என் ரத்தவனாக இருக்கணும். இதுதான் உலகம் பூரா இருக்கிற தத்துவம்.
இப்ப ஐயா இந்த வீடியோலயே வந்து இவர் கடைசியில என்ன சொல்றாருன்னா, தகப்பன் என்ன பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்னோட ரத்தவனா இருக்கணும்னு சொல்லிட்டு டயலாக் பேசுறாரு.
ம் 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 ஆமாம்.
இதே நபர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இதே வீடியோலயே என்ன சொல்றாருன்னா, பெரியாரை வந்து தமிழை மட்டும் தானே வந்து தந்தையா ஏத்துக்கிட்டான், கன்னடம் ஏத்துக்கலையே, மலையாளி ஏத்துக்கலையே, தெலுங்கு ஏத்துக்கலையேன்னு சொல்லிட்டு பேசுறாரு.
ம் ம் ஆமாம்.
அப்ப தமிழை இங்க தந்தையா ஏத்துக்கலாம், இங்கேயும் ஒரு கோலு, இந்த சைட்லயும் ஒரு கோல் போடுறதை நீங்க எப்படி ஐயா பாக்குறீங்க?
ம் தன்முரண்பாடு. அது என்ன பேசுறேன்னு தெரியாம நிதானம் இல்லாம பேசுற பேச்சு தான் அது, ஆச்சுங்களா? தந்தைன்றது நாம வந்து ஒரு தமிழனைத்தான் நம்ம தந்தைன்னு அப்படி தந்தைன்னு யாராவது சொல்லணும்னா கூட ஒரு தமிழர் தலைவனை தான் நம்ம சொல்லணுமோ ஒழிய எங்கேருந்து வந்து பழைக்க வந்தவனை வந்து நம்ம தழை சொன்னா நம்மளை இழிவுபடுத்திக்கிறோன்னு அர்த்தம். ஏங்க உங்களுக்கு ஆள் இல்லையா? இப்போ அவர் பேசுறாரு, இப்போ வந்து சமீபத்தில் வஉசி பற்றியெல்லாம் பேசுறாரு. வஉசி வந்து அவங்க எப்பேற்பட்ட லாயர் அவரு, அவங்க அப்பா லாயரு, இது மாதிரி அவங்கெல்லாம் ரொம்ப பொருள் படைத்தவங்க. அதையெல்லாம் விற்று கப்பல் ஒன்று வாங்கி வெள்ளைக்காரனுக்கு எதிராக கப்பல் ஓட்டி அதனால் அவர் சிறைப்படுத்தப்பட்டு செக்கிழுத்து அந்த மாதிரி அவர் பட்ட துன்பங்களை எல்லாம் பேசுகிறார். அந்த மாதிரி நீ என்னத்தடா பண்ணன்னு வெங்காயத்தை கேட்குறாரு. நீ வந்து உன் சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு இளம் பெண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதான் உன்னோட லட்சணம். அவங்க சொத்தெல்லாம் வித்துட்டு போறானோ வஉசி அப்படின்னு இப்போ அவர் பேசுறாரு, ஆச்சுங்களா? அது நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் இவ்வளவு நாளாக ஏன் பேசலன்றதான் நம்முடைய கேள்வியும் கூட. இன்னைக்கு ஏதோ அவருக்கு ஒரு தேவை இருந்திருக்கிறது, உண்மைகளை பேசுறாரு, பேசட்டும். இதன் மூலம் வெங்காயம்ன்ற பிம்பம் உடையணும், அது நமக்கு நம்ம எதிர்பார்க்கறது, அது நடக்கட்டும் இப்போ. ஆனால் இவ்வளோ நாளாக அவர் வந்து இப்படி பேசலை, இந்த மாதிரி வந்து எல்லாமே எனக்கு வழிகாட்டி அது இதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அவர் இப்போ மாற்றிருக்காரு.
இப்ப ஐயா தமிழினத்துக்கு வந்து இந்த ஆள் வந்து தந்தை கிடையாது அப்படின்றதையும் சொன்னீங்க.
ம்
அப்பனா வந்து பெரியார்ன்ற பேரை நம்ம பயன்படுத்தலாமா ஐயா?
அது என்னங்க, அது என்ன பெரியார்ன்றது பெரியோர்ன்றதுக்கே அது தனியான இது இல்லைங்க. நாம் வந்து பெரியோர்னு பார்த்தா கடவுளாக சொல்கிற முருகன், திருவள்ளுவர், திருவள்ளுவரே வந்து கிருஷ்ணர் நம்ம பண்ணி இவங்கெல்லாம் தான் பெரியோர் பெரியார் ஆச்சா. அவங்க நீ கடவுளாகவும் இருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு இல்லாத நம்ம வந்து இவர் இருக்கார்ல மறைமலை அடிகள், கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை, அவரே நிறைய பேர் சொல்றாரு. அவர் சீமான சமீபத்தில் இவங்க பேரெல்லாம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் இல்லையா, நீ ஒருத்த மொத்தம் வேணாம் இருந்து எல்லாம் பெரியார் பெரியார் பெரியார்னு இப்போ இப்போதான் சரியா பேசுறாரு சீமான். எத்தனை பேர் இருந்தாங்க, காணல் தங்கம் அவங்கவுங்கன்னு நிறைய பேர் பல துறைகளில் வந்து இப்போ பங்களிச்சிருக்காங்க இல்லையா. ஒன்று அவங்க வந்து நேராக களத்தில் போராளியாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி போனால் அவங்க கருத்தியல் ரீதியாக பெ பெரும் போர் பண்ணியிருக்கலாம். பாவாணர்லாம் களப்போராளி இல்லை, ஆனால் அவர் கருத்தியல் ரீதியான அவர் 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 படைத்ததெல்லாம் என்ன எவ்வளோ பெரிய செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி இவங்களாம் தான் நமக்கு பெரியார், பெரியோர், உயர்ந்தோர் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் நம்மளை ஏமாத்தினவங்க இவங்க என்னன்னா இந்த கழிசடையை வந்து நமக்கு பெரியார்னு கட்டி விட்டுட்டு இப்போ அந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்க வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் பாருங்க.
இத்தனைக்கும் அந்த அதுக்கு தகுதி இல்லாதவன் அவன், படிக்காதவன், பள்ளிக்கூடம் போகாத ஆளவன், படிக்காதவன் படிக்காதவன் இவ்வளோ எப்படிடா நீ வந்து எங்களுக்கெல்லாம் இவ்வளோ தூரம் நீ வந்து இன்னும் பகுத்தறிவை பற்றி பேசிட்டு இருக்கிற நீ? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு எங்களுக்கு திருவள்ளுவர்லாம் எப்பயோ சொல்லிட்டார். பகுத்தறிவு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீ வர வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஐயாயிரம் வருஷத்து நூல். இது திருக்குறள் என்பது கிருஷ்ணால் இயற்றப்பட்டு ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தைய நூல்னு நான் அழகாக சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிச்சிருப்பேன். அவர் தான் எங்களுடைய பெரியோர், பெரியார்லாம். அவர் சொல்லாத பகுத்தறிவு நீ என்ன? எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது வந்து நம்ம பேசப்படும் பொருளாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு பௌதிக பொருளாகவும் இருக்கலாம். அதை நீங்கள் இது பண்ணி அதில் என்னென்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம் நம்ம. ஆச்சா, இதில் இது இதில் என்னென்ன சேர்ந்துருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். பித்தளையில் என்னென்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம். எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது வந்து ஒரு பரந்த பொருள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு இது. இது இதெல்லாம் சொன்ன எங்களுக்கு நீ வந்து தான் எங்களுக்கு வந்து பகுத்தறிவு சொல்லி தரணுமா? இதே ஒரு வெக்கம் இல்லை. பகுத்தறிவு தந்தை, ஐயோ ஐயோ இதெல்லாம் நான் கூசுது. இப்போ திருக்குறள் வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு நூல். அதை இப்போ நம்ம இது வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து அது கிருஷ்ணன் இயற்றியது, அது மகாபாரத காலத்தில் இயற்றியது, ஐந்தாயிரம் ஆண்டுகள் நம்ம உறுதிப்பட சொல்லிவிட்டோம். அதில் அவர் வந்து எல்லாம் சொல்றார், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது. ஏன்னா அவங்கெல்லாம் சயின்டிஸ்ட். எப்பொருள் யார் யார வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது திருக்குறள் அவர் வந்து கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். திருவள்ளுவர் திருவள்ளுவர் எனும் கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். இவர் வந்து நம்ம சொல்லக்கூடிய இதெல்லாம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே வந்துருச்சு. அப்படி அந்த வழியில் வந்தவர்கள் தான் நாம். என்ன ஆகிப்போச்சு, பதினான்காம் நூற்றாண்டில் விஜயநகர படையெடுப்பு வந்தது. அவங்க வந்து நமது நிலங்களையெல்லாம் பிடுங்கி கொண்டாங்க. அதுக்கு முன்னால் வந்தவெல்லாம் இந்த கலவர படையெடுப்புல எல்லாம் அவங்க நிலங்களை பிடுங்கல அவங்க. அதனால் நம்ம மீண்டு எழுந்துட்டோம். அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, எப்படி அவன் மீண்டு எழுந்தான்னு பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட சொத்து சுகம் அவங்ககிட்டே இருந்தது, நம்மகிட்டே நிலம்பலங்கள் இருந்தது. நம்ம பொருளாதாரம் தாங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. ஒரு இனத்தை வீழ்த்தணும்னா பொருளாதாரத்தை தான் வீழ்த்தணும்பாங்க. நம்மகிட்ட பொருளாதாரம் அவன்கிட்ட விட்டு வச்சுட்டான், அதனால நம்ம மீண்டு எழுந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் அவன் என்ன பண்ணுறான்னா புது திட்டம் போடுறான், இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு படையெடுத்து வந்தபோது அவர்கள் நிலங்கள் எல்லாம் அரசுக்கு சொந்தம் என்ற முதல் சட்டத்தை போட்டு நிலங்களை கையகப்படுத்தி கொண்டு அந்த நிலங்களில் நம்மையே கூலிகளாக வேலை செய்ய வச்சார்கள், அன்னாடங்காட்சிகளாக நடத்தினார்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம வீழ்ந்தோம். இப்போ கூட நீங்கள் பல இதை வரலாற்றில் நீங்கள் வெள்ளைக்காரனை எவ்வளவோ நம்ம திட்டுறோம், அவன் எவ்வளோ கெடுத்திருக்கான் உண்மைதான். ஆனால் வெள்ளைக்காரன் வராட்டி போயிருந்தான்னா நாம் இன்னமும் அடிமையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். யாருக்கு? இன்னமும் இந்திய மக்களே அடிமையாக தான் இருக்காங்க, பிராமணனுக்கு அடிமையாக இருக்காங்க. That's different thing, அது இருக்கட்டும். இது வந்து சுதந்திரம், சுதந்திரம் தான் நமக்கு கிடைச்சது, இது விடுதலை கிடையாது. அதாவது வெள்ளைக்காரன் வெள்ளையாக இருந்த வெள்ளைக்காரனுக்கு பதிலாக வெள்ளையாக இருந்த பிராமணன் கையில் இந்தியாவை ஒப்படைக்கப்பட்டது. அதுதான் சுதந்திரம். சுதந்திரன்றது வந்து தந்திரம். அது அது வந்து விடுதலை கிடையாது. ஸோ அப்படி இருக்கட்டும்.
சூனா என்னங்கய்யா அர்த்தம்?
உயர்ந்த உயர்ந்த தந்திரம், உ சு அதெல்லாம் உயர்ந்தன்னு பேர், உயர்ந்த தந்திரம். அது சுதந்திரம்னு பேர் வச்சாங்க ஆச்சுங்களா. அது சுதந்திர கட்சி நடத்துனது யார் தெரியுமா?
ம்.
rajaji.
ம்.
சுதந்திரா கட்சி, தந்திரமான கட்சி அது. ஆச்சா, அந்த ராஜாஜியினுடைய kattapa தான் வெங்காய ராமசாமி
நெருங்கிய நண்பர் இல்லைங்கய்யா?
நெருங்கிய நண்பர் என்ன ஆச்சா. அவன் சொல்றதெல்லாம் தான் இவன் செஞ்சு செஞ்சது ஆச்சுங்களா. இப்போ வெங்காயம் செஞ்சதுக்கெல்லாம் இவன் நிறைய பொறுப்பெடுக்க வேண்டியவன் அவனும் தான். இவன் வந்து அறிவில்லாதவன், ஊதுன சங்கு மாதிரி இவன். இவனை வச்சு அவன் அவன் நினைக்கிறதெல்லாம் அவன் செஞ்சுக்கிட்டான். பிராமண மடம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது இப்போ. சங்கராச்சாரிய ஆச்சாரியார் மடம் வந்து அங்கே இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னால் அது வந்து கும்பகோணத்தில் இருந்தது. கும்பகோணத்தில் இருந்தப்ப அந்த ராமானுஜ தாத்தாச்சாரி என்ற ஒருத்தன் சொன்னது இது வச்சுங்களா. இந்து மதம் எங்கே போகிறதுன்ற நூலை எழுதுவன். அந்த ஆள் சொன்னது என்னென்னா, ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் வந்து பார்க்க வந்திருக்காங்க. ஒரு நாலு மணி இருக்கும். சங்கர மடத்தில் வந்து ஒரு பார்க்க வந்திருக்கார். கும்பகோணத்துலேருந்து சங்கர மடத்தில் அந்த ஆதிசங்கரனை பார்க்க வந்திருக்கார். ஆதிசங்கர்னா அந்த ஆதிசங்கரன் இல்லை, இப்போ இருக்கிற அவங்களுடைய வழி வந்தவனுங்க தான் சொல்லுங்க. அப்போ அவங்க வந்து இந்த ராமானுஜ தாத்தாச்சார் தான் அப்போ மீடியேட்டராக இருந்திருக்காரு அந்த மடத்தில். அவர் வந்து போய் சொல்லியிருக்காரு பெரியவா கிட்ட. அப்போ அவன் வந்து போய் பெரியவா கிட்ட சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, அவர் வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்லியிருக்காரு. நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், பார்க்க முடியாது, போய் சொல்லிவிடுங்க, நாளைக்கு வேணா வர சொல்லுங்க காலைல அப்படின்னா. திருப்பி அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து காரைக்குடியிலேருந்து வரேன், திருப்பி இவ்வளோ தூரம் போனால் திருப்பி இதுக்குன்னு வர முடியாது, நான் இப்போ வந்து ஐயாவை பார்த்துட்டு போயிடணும், இதுக்குன்னு இங்கே தங்குறதுக்கு முடியாது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திருப்பி அவர் சொன்ன உடனே இவர் அதை வந்து இந்த ஆச்சாரியாங்கிட்ட வந்து சொல்லியிருக்கான் அந்த ஆள். இவன் என்ன சொல்லியிருக்கான், நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், இப்போ தமிழில் பேசணுன்னா தீட்டு போட்டுருவேன், திருப்பியும் நான் குளிக்க முடியாது, ஆளை என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிடுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இது வந்து ராமானுஜ தாத்தாச்சாரி என்ற ஒரு பிராமணனே சொல்லியிருக்கிற ஒரு செய்தி தான். அப்போ தமிழை வந்து தீட்டு மொழியாக கருதியவர்கள் பிராமணர். அதே போல தமிழை சனின்னு சொன்னது, காட்டு மிராண்டி மொழி, இந்த சனின்னு ஏன் பேசுகிற, வீட்டில் வந்து பிள்ளைகள்கிட்ட மனைவிகிட்ட வேலைக்காரங்கிட்டலாம் பேசும்போது இங்கிலீஷ்லேயே பேசு, தமிழில் பேசாத என்ற அளவுக்கு அவன் ஒரு பெரிய தமிழ் பகைவன், பொறாமைங்க. இப்போ நான் கல்லூரியெல்லாம் படிக்க, அதாவது நான் இந்தியன் சயின்ஸில் படிக்கும்போதெல்லாம் அங்கே எல்லாரும் இந்தியாவின் பல பகுதியிலிருந்து தான் வந்து படிக்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாமே பல பேர் சொல்கிறது வந்து தமிழ் is impressive லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க என்கிட்ட. தமிழுடைய வடிவமே எழுத்து வடிவங்களும் அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து அமங் இந்தியன் லாங்குவேஜஸ் தமிழ் வந்து ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு எழுத்து வடிவமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ நமக்கு தமிழுடைய பெருமை நமக்கு நம்ம நல்லா தெரியும். நமக்கு இதுக்கு உயிர் மெய் உயிர்மெய் என்ற அமைப்பு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு அபூர்வமான ஒரு மொழி இது. இந்த மொழியை ஒருத்தன் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்கிறான்னா அவன் காட்டுமிராண்டி, அவனுக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம், அவன் ஒரு முட்டாள்னு அர்த்தம். ஏங்க, நாம் மூச்சை விட்டு பேசுகிறோம். நாம் பேசுவதற்கு அடிப்படையாக இருப்பது காற்று என்றோம். அப்போ அதை வச்சு முருகன் தமிழை, தமிழ் வந்து செயற்கை மொழி தான், அந்த மொழியை உருவாக்கும் போது அந்த எழுத்துக்களை அவர் எப்படி உருவாக்குறாருன்னா உயிர் மெய்யே உயிர் மெய்ன்னு, மெய்யோடு உயிர் சேரும்போது உயிர்மெய்யாகிறது. அப்படிதான் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் வருது. இக்கு பிளஸா கா, இம்மு பிளஸா மா, அந்த மாதிரி. இப்போ இந்த ஒரு மேட்ரிக்ஸ் ஸ்டைலில் நம்ம மொழியை உருவாக்குனது முருகன். ரொம்ப ஆழமான சிந்தனை வயப்பட்டது. அவங்கெல்லாம் பேசுனாங்க. எல்லா மொழிகளுமே தமிழையுடைய மாற்று வடிவங்கள் தான். தமிழ் தான் முதல் வடிவம், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. பல ட்ரைபல் லாங்குவேஜஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து நியூ கினியா தீவில் இருக்கிறதோ சரி, தென் அமெரிக்காவில் இருக்கிற அந்த பழங்குடி மக்கள் பேசுறதெல்லாம் தமிழ் தான். இந்த உலகத்தின் ஆதிமொழி தமிழ் தான், இதில் யாருக்கும் சந்தேகம் வேணாம், ஆச்சுங்களா? ஆனால் அந்த மொழியே செப்பமான மொழியாகவும் இருந்திருக்கிறது. ஏன்னா பத்தாயிரம் வருஷம் ஆகுது முருகன் தமிழை செய்து, பத்தாயிரம் வருஷம் ஆகுது. அதற்கு முன்னால நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமோ அதை ஸ்ட்ரக்சராக கொண்டு வர்றார் முருகன். அந்த பேசிய எழுத்துக்களுக்கு அந்த சத்தங்களுக்கு ஒரு ரெண்டு வடிவம் கொடுக்குறார். அதாவது உயிரும் மையம் சேர்ந்தது தான் உயிரும் மெய்ன்னு கொண்டு வர்றாரு, ஆச்சுங்களா? இந்த மெத்தடில் நாம் இன்னும் எவ்வளோ சொற்களை சுலபமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் உயிரில் கொஞ்சம் சேருங்க, மெய்யில் கொஞ்சம் சேருங்க, இது ரெண்டையும் பெருக்கி வந்தால் எவ்வளோ தெரியுமா வந்துடும்? இப்போ பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு இரநூத்தி பதினாறு இருக்குது. அந்த பன்னெண்டு இருபத்தஞ்சு ஆக்கிடுங்க, இந்த பதினெட்டு இருபத்தஞ்சு ஆக்கிடுங்க, இருபத்தஞ்சுலேருந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு எழுத்துக்கள் வந்துடும். சுலபமாக உருவாக்கிடலாம். அதை உருவாக்குறது, எழுத்து வடிவத்தை உருவாக்குறது சுலபம் நமக்கு, இல்லைங்களா? நீங்கள் இக்கு மட்டும் உருவாக்கிடுறீங்க, கா கி கோ கவுன்னு அது அத்தனை இதுவும் நம்ம சுலபமாக உருவாக்கிடுறோம். அது ஒன்று மட்டும் இல்லை, அதை அப்படியே டிட்டோவாக போட்டிங்கன்னா அத்தனைக்கும் உருவாக்கிடுறோம். அதுதான் தமிழுடைய சிறப்பு. நீங்கள் எழுத்துக்களை கண்டுபிடிச்சிக்கிட்டு இந்த எழுத்து இப்படி எழுதலாமான்னு நீங்கள் எழுத வேண்டியதில்லை. அடிப்படைகள் எழுதிட்டீங்கன்னா மீதி பூரா அது அது ஒரே பேட்டர்ன் அப்படியே வந்துடும். இங்கிலீஷில் எழுதுறபடி படிக்க முடியாது. சார்ஜின் சிஹெச்ஏஆர்ஜிஇ சார்ஜின் இங்கே படிப்பீங்க, அங்கே சிஹெச்ஆர்ஐஎஸ்ன்னு கிரைஸ்ட்னு படிக்கணும். நீங்கள் அங்கே எதுக்குமே ஓவர்லோடிங் பண்ணுறோம். ஏன்னா ஒலிகளை வந்து எழுத்துக்கள் பிரதிபலிக்கணும். ஒலிகள் அத்தனை எத்தனை ஒலிகள் நீங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒலிகளுக்கு அத்தனை எழுத்துக்கள் இருக்கணும். அனாம்பிகூஸாக நம்ம படிக்கணும்னா எத்தனை ஒலிகள் நம்ம மொழியில் இருக்கிறதோ அத்தனை மொழிகளுக்கும் அந்த ஒலிகளுக்கான எழுத்து வடிவங்கள் இருக்கணும். ஹீப்ரூல இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதை வச்சுக்கிட்டு அதனால தான் என்னென்னா அவங்க வந்து ஒரு இங்கிலீஷுக்கு வந்து ப்ரொனன்சியேஷன் ஒன்று இருக்குது.
இங்கிலீஷை படித்தா அது எப்படி, அது சிஏஆர் சார்னு படிப்பியா கார்னு படிப்பியா? சொல்லித்தரணும். தமிழுக்கு அப்படி இல்லை. அது நீங்கள் வந்து பண்ண இக்கு இம்முன்னு சொல்லி தந்துருங்க, ஆனா ஆவணான்னு சொல்லி தந்துருங்க. இதனுடைய இது இது ரெண்டும் பிற சேர்ந்து பிறந்தது தான் உங்களுக்கு ம இரநூத்தி இந்த மற்றதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா, நீ இது ரெண்டையும் சொல்லிட்டு பாரு, இது இக்கு ப்ளஸ் ஆக்கா, இக்கு ப்ளஸ் ஈக்கி அப்படின்னு எழுதிட்டு இப்போ இம்முக்கு எழுத சொன்னீங்கன்னா இம்மு ப்ளஸ் அம்மா, இம்மு ப்ளஸ் ஈன்னு அவங்களே எழுதிருவாங்க குழந்தைங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வடிவங்களும் அதே தானே. கான்னா பக்கத்தில் க துணைக்கால் போடுறீங்கன்னா அதே போல் தான் இது வரும். உகர ஊகாரத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் தான் நீங்கள் அப்படியே டிட்டோவாக போட முடியாத ஒழிய அதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். மீதி எல்லாமே ஒரு லைன் சொல்லி கொடுத்தா எல்லாம் பிள்ளைங்களே எழுதுருங்க, நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்து, அதாவது மெய்யோடு உயிர் செய்து உயிர் மெய்யாகிறது. இத்தனைக்கும் தமிழ்ல இருந்தால் பல மொழிகள் உண்டாச்சு. ஏன்னா ஆங்கிலத்துக்கு எல்லா சொல்லுக்கும் மூலம் தமிழ் தான் இப்போ எல்லாம். ஆனால் அதுவும் கூட தமிழுடைய பேட்டர்னை காப்பி அடிச்சிக்கல, அது ஏன்னோ அதை கோட்டை விட்டானுங்க. ஏன்னா இது முருகன் தான் மனிதனாக இருந்தபோது உருவாக்கப்பட்ட மொழி. அவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், ஒரு பெரிய ஒரு திறமைசாலி. அவர் ஒவ்வொன்றையும் இப்படி சிந்திக்கிறார். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் விடுகின்ற மூச்சு இருபத்தோராயிரத்தி அறுநூறு அறுநூறு அதனால தான் இரநூத்தி பதினாறு, பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு அதுக்குன்னே ஒரு உருவாக்கினார். அதாவது தமிழை ஆக்கியவர் முருகன். பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள், பதினெட்டு மெய்யெழுத்துக்கள், இவை இவையினால் உருவாகும் இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள்னு வகுத்து உருவாக்கியவர் முருகன். ஏன் இருநூத்தி பதினாறுன்னா ஒரு நாளைக்கு நாம் விடுற மூச்சினுடைய அளவு இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சுகள். இந்த அடிப்படையில் நம்ம மூச்சு பேச்சு மூச்சுன்னு தானே நம்ம சொல்கிறோம். பேச்சு மூச்சுன்னு பேச்சோட மூச்சையும் சேர்த்து சொல்லிக்கிறோம். அதனால் மூச்சின் அடிப்படையில் தான் முருகன் இந்த அளவுக்கு திட்டம் போட்டு உருவாக்கிட்டார். இது ஏதோ ஒன்று சும்மா வந்து ஏதோ இது பேசினேன் அதை எடுத்து போட்டு அப்படின்னு வந்து இயல்பெல்லாம் வரல. இது ரொம்ப ஆழமாக சிந்திச்சு செயற்கையாக செய்யப்பட்ட ஒரு மொழி தான். மொழி என்றாலே செயற்கை தான், இயற்கையெல்லாம் கிடையவே கிடையாது. இவ்வளோ சிறந்த ஒரு ஒரு மொழி வந்து தமிழ் மொழி. அதை ஆக்கியவர் இன்று நாம் கடவுளாக வணங்கும் அன்று மனிதனாக மனித அதிசயமாக விளங்கிய முருகன் தான். அவர் தான் உருவாக்கியிருக்கார். அது அப்போ இந்த மொழியை வந்து ஒருத்தன் சாதாரணமாக காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டு போயிட்டான் அவன். ஏன்னா அவன் தமிழ் இனப்பகைவன், தமிழ் மொழி பகைவன். அதனால நமது மொழியை பழித்தவன் நமது தாயை பழித்தவனுக்கு இணையாகிறான். எனவே இவன்தான் காட்டுமிராண்டிய ஒழிய நாம் நமது மொழி காட்டுமிராண்டி அல்ல, நாமும் காட்டுமிராண்டிகள் அல்ல.
எனவே இவனை போய் தந்தை பெரியார் நாம கூப்பிடல, தெலுங்கர்கள் நமக்கு அப்படி ஒரு பட்டம் கட்டி வச்சுட்டாங்க, நாம கூட்ட மாதிரி தெரியல. இந்த ஆளுக்கு பெரியார்ன்ற பட்டத்தை கூட யாரோ ஒரு தமிழர் கொடுத்ததா சொல்லுவாங்க. அதுவும் கூட என்னன்னா இந்த இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை பற்றி இந்த ஆளு கொஞ்சம் பேசினான்றது. ஆனால் ஏற்றத்தாழ்வை உருவாக்குனது யாரு? தெலுங்கர்கள் தானே உருவாக்குனாங்க இங்கே வந்து, இல்லையா? இப்போ இங்கே எழுநூறு வருஷம் எங்களை ஆண்டவங்க யாரு? நாயக்க மன்னர்கள் தானே ஆண்டிங்க. அப்போ இந்த ஏற்றத்தாழ்வுக்கு யார் காரணமாக இருந்திருக்க முடியும்? எப்படி தமிழன் காரணமாக இருந்திருக்க முடியும்? அப்போ செஞ்சவன் புள்ளைய கிள்ளி விட்டுட்டு ஆட்டுறவன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கிள்ளி விட்டவன் வந்து விஜயநகர பேரரசு தான் கிள்ளி விட்டான்னு மாதிரி நீ வந்து தொட்டில் ஆட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி இவன் வந்து நிற்கிறான். ஆச்சா, ஏதோ நாங்கள் வந்து சாதிய இதிலிருந்து நாங்கள் உங்களை மீட்கிறோன்ட்டு. நம்மை ஏற்றத்தாழ்வு உருவாக்கியவனே தெலுங்கர்கள் தான். இப்போ அவர் என்னமோ நம்மளை வந்து காக்க வந்துட்டாமா அவரு அவர் காக்க வந்துட்டாருன்னு உடனே இவங்களுக்கு விவரம் தெரியாதவங்க ஒரு பட்டம் கொடுத்து விட்டாங்க. விவரம் தெரியல, வரலாறு தெரியாமல் இருக்கிறது தானே நம்முடைய பிரச்சனையே. அதுதான் நாம நம்ம ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் தமிழ் நாள பேரவை அந்த விதத்தில் நம்ம பெரிய பணிகளை செஞ்சுருக்கிறோம் ஆச்சுங்களா. உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் அப்போதான் உலகத்தில் போராட முடியும். அந்த ஒரு வரியும் மட்டும் நம்ம கண்ணதாசன் எடுத்துப்போம் ஆச்சா. தம்மை அறிதல் ரொம்ப அவசியமானது. உன்னுடைய வரலாறு தெரியாமல் உனது எதிர்காலம் தெரியாது. இதில் தான் இப்போ நாம் ஐந்தாம் தமிழ்ச்சங்கமும் தமிழ் நாள பேரவையும் நிறைய இப்போ வந்து பங்களிப்புகள் செய்து கொண்டிருக்கிறோம். ம்
ஐயா அப்பனா இப்ப தந்தை பெரியார்னு வந்து கூப்பிடக்கூடாது, அவன் நமக்கு தந்தையும் கிடையாது அப்படின்றத பத்தி சொல்லிட்டீங்க.
ம் ம்
அப்பனா ஈவேரானாச்சும் கூப்பிடலாமா ஐயா?
ஈரோடு நம்ம ஊரில் இருக்க ஊர் பேர் தானே. அவன் வந்து கன்னட தெலுங்குன்னு தானே. அது நாயுடுன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லாது. கன்னட வெங்காய ராமசாமி நாயுடு அப்படின்னு சொல்லுங்க நீங்கள். அப்போதான் எப்படியா இன்னொரு இனத்தை சேர்ந்தவன் உங்களை வந்து வெற்றி கொண்டவங்க, அவங்க நம்ம மேலே படையெடுத்து வந்து பிராமணனின் சதி திட்டத்தின் அடிப்படையில் நம்ம மீது படையெடுத்து வந்து நம்மை வென்றவர்கள். அதுலேருந்து வந்த ஒருத்தன் எப்படி நீ தலைவன் இது பண்ண, தந்தைன்னு எப்படி பேர் வச்சு கூப்பிடுவ நீ? அது நமக்கு தெரியல. அப்படி கூட வச்சவங்க அவன் தெலுங்கன் தான், பிராமணனும் தெலுங்கன் தான். அதாவது நம்மளை வச்சு சோக்கடிக்கிறதுன்னு பேர். அவன் சிரிச்சுக்கிட்டு நிற்பான், பாரு இவனை தந்தைன்னு கூப்பிடுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து தமிழாகிய நாம் அவனை தந்தை என்று ஒருபோதும் அழைக்காதீர்கள். அவன் ஒரு உளறுவாயன், ஒடுக்கங்கெட்டவன், அறிவிலி, அவன் வந்து பகுப்பறிவும் பேசுனதும் கிடையாது. அதனால் தமிழ் எழுத படிக்க தெரியுன்றது தான் அவனுக்கு தெரியுமே ஒழிய அதையும் நம்மளை நம்மளை அழிக்கிறதுக்காக அதை கற்றுக்கிட்டான். தமிழை வந்து சனியன் மொழின்னு சொல்லிட்டு தமிழில் தானே எழுதுன நீ.
தமிழில் தானே விடுதலைன்ற பத்திரிகை நடத்தின நீ, அது உன்னுடைய பரப்புரைக்கு அது ஒரு வெஹிக்கிளாக இருந்திருக்குது. ஆனால் அதுவே என்ன என்ன பண்ற நீ சனியன்னு சொல்ற. எந்த மொழியா சனிய? மொழி ஒரு மனிதனுக்கு தம் இனத்தோடு கலந்து பேசுவதற்காக, கலந்து இயங்குவதற்காக இருக்கிற ஒரு டூல். அது எப்படி சனியன் ஆகும்? எந்த மொழியும் சனியன்லாம் கிடையாது. சில மொழிகள் வந்து அதனுடைய உச்சரிப்பில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம், அவ்வளவுதான் மொழி. அதை சனியன்லாம் எதுவும் சொல்ல முடியாது. சில மொழிகளை சிறந்த மொழிகள்னு சொல்லலாம், உச்சரிக்கிறது கேட்கறது நல்லா இருக்குன்னு சொல்லலாம், கம்பீரமா இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோதான் சொல்லலாம் மொழியை. மற்ற மொழிகள்லாம் வந்து சனியன் அது இப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது இல்லை. எந்த மொழியும் அப்படி சொல்லவும் கூடாது. அடுத்தவரை நாம் வந்து இழிவாகவும் பேசவும் கூடாது. அதுதான் ஒரு ஜென்டில்மேன் அப்ரோச்ன்றது. யாரையும் இழித்து ஏன் பேசுற நீ? அடுத்தவங்களை பற்றி நல்லதாக நாலு வார்த்தை சொல்ல முடியும் தான் சொல்லு. ஆனால் தெலுங்கனாகி இவன் நம்மூரிலே வந்து அமர்ந்து கொண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழரையும் தமிழையும் கேலிப்படுத்தும் விதமாகத்தான் பேசியிருக்கிறான், இழிவுபடுத்தும் விதமாகத்தான் பேசியிருக்கான். அப்ப இவன் வந்து ஒரு தமிழ் பகைவன். அதனால்தான் நீ வீட்டில் தமிழ் பேசுனா என்னடா, ஏண்டா ப்ராக்டிக்கலா வீட்டில் இங்கிலீஷ் பேசுறது, வேலைக்காரிக்கிட்ட கூட இங்கிலீஷில் பேசுன்னு சொல்ற அளவுக்கு நான் அப்போ அவன் எவ்வளோ தூரம் அவன் மொழியை வெறுத்திருக்கிறான்.
வேலைக்காரிக்கிட்ட இங்கிலீஷ்ல பேசினா வேலைக்காரிக்கு முதல்ல இங்கிலீஷ் புரியுமாங்கய்யா?
அதுதான் சொல்றேன், அதான் இவன் முட்டாள். அந்த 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 ஆத்திரத்தின் வெளிப்பாடு அது தமிழ். ஏன்னா நான் இப்போ வந்து நான் கம்பேர் பண்ணுறதால சொல்கிறேன், மொழிகளுக்குள் உயர்வு தாழ்வுகள் உண்டு. நீங்கள் அதை வேணால் நீங்கள் சொல்லலாம். நான் வந்து which is the best லாங்குவேஜ்னு கேட்க முடியும், அதற்கு பதில் சொல்ல முடியும். இதில் இருக்க இலக்கணங்களை பார்த்தாவே நம்ம தலை சுத்த ஆரம்பிச்சது. ஒன்று ஒன்றுக்கும் நுணுக்கமான இலக்கணங்கள்லாம் இருக்குது. அப்போ இலக்கணம் வச்சு ஒருத்தன் பேசுகிறான்னாவே அவன் வந்து ஒரு சஃபிஸ்டிகேட்டட் ஹியூமன் பீயிங்னு பேர் அவனுக்கு. இலக்கணமே இல்லாமல் காட்டுமிராண்டி இல்லை, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு இலக்கணம், இது இப்படி வரணும் அது அப்படி வரணும்னு ஒரு மொழியை கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னா அப்போ அந்த மொழி எப்பேற்பட்ட மொழி, எவ்வளோ சஃபிஸ்டிகேட்டட், எவ்வளோ நாகரிகமான மொழி, அதுதான் நம்ம மொழி.
ஐயா, வெங்காயத்துக்கு வந்து இங்கிலீஷ் பேச தெரியுமாங்க ஐயா?
தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பேசுன மாதிரி எங்கேயுமே இல்லை இல்லை. ஏதோ ஒரு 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 ஸ்னிப்பட்டோ எங்கே கிடைக்குதா, ஏதோ ஒரு சின்ன ஒரு கிளிப்போ அது கிடைக்குதா? இல்லையே. ஆனால் அவன் தமிழ் இங்கிலீஷில் பேசினான். அதான் சொல்கிறேன், அவனுக்கு தமிழ் மட்டும்தான் அவனுக்கு தெரியும், தெலுங்கு தெரியும், அவனுடைய தாய்மொழி அதுன்றதால தெலுங்கு தெரியும், ஓரளவு கன்னடமும் தெரியும் நினைக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் அவனுக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆனால் ஆங்கிலத்தை படிச்சுக்க படிச்சுக்கன்னு ஏன் சொன்னான்னா தமிழை அழிக்கணுன்ற வெறி ஆச்சா. ஆனால் ஆங்கிலம் தெரிந்தவன் தமிழை புகழத்தான் வருவான். நீங்கள் எத்தனை பேர் கிளம்பி வந்தாலும் தமிழ் அழிக்க முடியாது. நான் ஆங்கிலத்தில் தாங்க, நான் ஆங்கிலத்தில் தான் படித்தேன், ஆங்கிலத்தில் தான் நான் ஆய்வு செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணுற தொ தொண்டு பூரா தமிழுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் தமிழ் பெருமைகளை பற்றி தானே பேசியிருக்கேன். பத்து வருஷத்துக்கு முன்னால் தமிழ் பற்றியெல்லாம் கூட, எழுத்துக்கள் பற்றியெல்லாம் கூட நான் வெளியே போட்டிருக்கேன்.
தமிழ் எழுத்துக்களை பற்றிலாம் கூட வீடியோ போட்டிருக்கேன் நான். ஆச்சா, நான் ஆங்கிலம் அதிகமாக சிறு வயதிலே கற்று நான் வந்து விஞ்ஞானத்திற்காக பயின்றவன் தான். நான் எங்கே வந்து நிற்கிறேன்? திருப்பியும் தமிழுக்கு வந்து நிற்கிறேன், தமிழ் தேசியத்துக்கு வந்து நிற்கிறேன். ஏன்னா அதனுடைய மேன்மை எனக்கு புரியுது. ஆச்சா, நம்மக்கிட்ட தான் ஆசை வருது, நம்மக்கிட்ட தான் வந்து மனிதாபிமானம் தமிழர்கள் தான் இருக்குது. உலகை கட்டி இழுத்து கொண்டு செல்பவர்கள் தமிழர்களாக தான் இருக்கணும். யூதன் உலக அழிக்கிறவன், அது நமக்கு தெரியுமில்ல. தமிழர்கள் தான் அந்த இது மனிதாபிமானம் கொண்ட ஒரு சமூகம் இயல்பிலேயே நாம தான். ஏன்னா என்ன, நாமெல்லாம் கடவுளரின் பிள்ளைகள். இன்னைக்கு நீங்கள் உலகத்தின் அனைத்து கடவுளுக்கு இப்போ நீங்கள் வந்து வட இந்தியாக்காரன் யாரை கும்பிட்றான்? விஷ்ணுவை கும்பிட்றான். அந்த விஷ்ணு யாரு? கும்பகோணத்தில் பிறந்த நம்ம தமிழன். கிருஷ்ணனை வந்து டெல்லியில் இருந்த மாதிரி கதை கட்டியிருந்தானுவன். அவர் திண்டுக்கல்ல பிறந்தவர், பொதிகை மலையில் படித்தவர், திருவல்லிபுத்தூர்லேருந்து ஆட்சி பண்ணவர். அதுக்கப்புறம் யூதர்கள் வரக்கூடாதுன்றதுக்காக கொல்லத்தில் போய் அங்கேயும் தங்கி யூதர்களை உள்ளாவிடாமல் பார்த்துக்கிட்டவர். சபரிமலையிலே இருந்து குருகுலத்தை நடத்தியவர். இப்பேற்பட்ட பரிமாணம் கொண்டவர் அவர். அவர் தான், அவர் ஒரு தமிழர்.
ஐயா, இப்போ இந்த ராமசாமி நாய்டு பத்தி நீங்க இப்ப சொன்னீங்க.
ம்
இவரை பத்தி நீங்க எப்பங்க ஐயா ஆய்வு பண்ண தொடங்குனீங்க? எப்படிங்க ஐயா அதை ஆய்வு பண்ணீங்க?
இவனை பற்றி எனக்கு எப்போன்னா, நான் வந்து நான் பொட்டாவுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்கு வரேன்.